அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தலையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். என் அகத்தோடு புறத்து என்னை எஞ்ஞானம் என்றும் கண் என காக்கும் கருணை நற்றாயே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மனம், புத்தி, சித்தம், அங்காரம், உள்ளம் என்னும் அக துற உறுப்புகளாகிய அந்த கரணங்களையும் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய புற உறுப்பாகிய இந்திரியங்களையும் கண்ணை இமை எவ்வாறு காப்பாற்றுகிறதோ அவ்வாறு எக்காலத்தும் காக்குகின்ற தயவுடைய நல்ல அன்னையே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். என் அகத்தோடு புறத்து என்னை எஞ்ஞானம் என்றும் கண் என காக்கும் கருணை நற்றாயே என்ற அகவல் வரி ஆயிரத்தி நூற்றி மூணு ஆயிரத்தி நூற்றி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். தேக உறுப்புகளில் தலையாவது தலையே. அத்தலையின் கண் அமைந்த கண்ணே சிறப்பு சிறப்பு இயலோடு இயங்குகின்றதா. இவ்வுயர்வும் சிறப்பும் மேன்மையும் உடைய கண்ணினை எப்போதும் காத்து பாதுகாத்து அளிக்கிறது இமை. இதுபோலும் இதற்கு மேலும் எனது கருண அம்பிகையாய நற்றாய் எனக்கு எப்போதும் காப்பளித்து கொண்டுள்ளாள். அகத்தில் இருக்கும் இறைவியை திருவருளால் முதலில் உள்ளபடி அறிந்து கொள்ள முடிகின்றதா. அப்படி அகத்தில் உள்ளதை கண்டால்தான் பிற எவ்விடத்தும் எப்பொருளிலும் எவ்வுயிரிலும் இருந்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அருள் அன்னையும் அவளது ஆட்சி செயலையும் உள்ளபடி உணர முடியும். ஆகவே தான் அகத்தோடு புறத்தும் என்று குறித்துள்ளார்.
அதுவும் என் அகம் என்றதால் மெய் உணர்வாகிய அந்த கடவுள் ஆன்மா நிலையை முதலாய் கொண்டு அறியப்படும் உண்மை சுட்டப்பட்டு உள்ளதா. இப்படி அகமிருந்தும் புறம் எங்கும் இருந்தும் காப்பாற்றி பக்குவப்படுத்தி மேலான இன்ப நிலைக்கு ஏற்றி வைக்கும் கருணாகாரியின் பெருமை என்ன என்பது என்று சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். என் அகத்தோடு புறம் என எஞ்ஞானம் என்றும் கண் என காக்கும் கருணை நற்றாயே என்ற இந்த அகவல் வரி உண்மையால நம்மளுடைய நாணத்தினுடைய வெளிப்பாடாக ஏக இறைவனை நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடலாகும். மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம், உள்ளம் என்னும் அக உறுப்பாகிய அந்த கரணங்களையும் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய புற உறுப்பாகிய எந்திரங்களையும் கண்ணை இமை எவ்வாறு காப்பாற்றுகிறதோ அவ்வாறு எக்காலத்தும் காக்குகின்ற தயவுடைய நல்ல அன்னையே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணிய அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தும், சாமி சரவணானந்தா அவர்கள் நம்முடைய எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் சொல்லுவாங்க. அதனால் இவர் தலை, இப்போ இந்த உடல் இருக்கு இல்லைங்களா, ஹரிஜாண்டலாக வெற்றிகளாக போட்டால் ஒரு மையம் வரும். அந்த மையத்துக்கு பேர் உயிர் மையம். அப்போ அந்த ஊர் மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த கனலை மூச்சுக்காற்றின் வழியாக கொண்டு வந்து புருவமதியிலே நிறுத்தி உச்சந்தலையிலே அந்த கதாகதம் செய்கிற போது ஏக இறைவன் நமக்குள்ளாகவே இருக்கிறான், அவன் வெளியிலே இல்லை, நமக்குள்ளாகவே இருக்கிறான் என்கிற செய்தியை அருள் அன்னையின் மூலமாக நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். இந்த பாடலை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு ஜீவ முக்தி கிடைக்கும் என்பது உண்மை சத்தியம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தலையே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மாயிருக்கும் சுகம் என்று பாடி அருளிய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று வள்ளல் பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.